ஹாய்.
ஹாய்.
இப்ப எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஐயோ,
அப்படி பார்க்கறாரு, அப்படி பார்க்கறாரு, பார்த்துக்கிட்டே இருக்காரே.
இதுக்கு மேலேயும் லேட் பண்ணக்கூடாது. வந்து படுத்துக்க.
ஆ,
ஆ, அதான் படுத்துக்கன்னு சொன்னேன்.
அதுக்குள்ளேயேவா?
ப்ளீஸ், உனக்காக நான் ரொம்ப நாளா வெயிட் பண்றேன். கோஆப்ரேட் பண்ண மாட்டியா?
சரி, ஓகே. பால் குடிங்க.
ஆ சரி. ஐயோ, அந்த இடுப்ப பாரேன்.
வாங்கிக்குங்க.
இன்னைக்கு எனக்கு கொண்டாட்டம்தான்.
ஒன்றும் பண்ணாம எவ்வளோ நேரம் தான் இப்படி பார்த்துட்டு இருப்பாரு?
ஆ ஓகே.
ஒருவேளை பாலை குடிச்சிட்டு தூங்குவாரா என்ன?
நான் பாலை குடிச்சிட்டு இன்னைக்கு என்ஜாய் பண்ணணும். ஐயோ,
எனக்கும் என்னமோ மாதிரி இருக்கு. இப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாரோ என்னவோ. எவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டே இருப்பாரு?
வந்து உக்காரு. ஆ, நீ ரொம்ப அழகா இருக்க. ம்.
ஹாய்.
டேய், என்னடா இவ்ளோ காலையிலேயே வந்துட்ட?
என்னடா கல்யாணம் ஆன முதல் நாள் ஆஃபீஸ் கிளம்பிட்ட? வாடா உள்ள போய் பேசலாம்.
சரி வா.
என்னடா விசேஷம்? வீடு நல்லாவே இருக்குடா.
என்னமோடா.
டே மச்சி. ஓ, இப்ப நீ புது மாப்பிள்ள இல்ல?
ம்,
என்னடா மூஞ்சி இப்படி இருக்கு? அப்பாவே சொல்லியிருக்காங்க மச்சி, எந்தெந்த வயசுல எதெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் அப்பப்ப நடக்கணும்னு. அது சரி, ஓ ஃபர்ஸ்ட் நைட் எப்படி போச்சுன்னு சொல்லு.
ஏதோ போச்சுடா.
டேய், சின்ன சந்தோஷமா இருந்தாலும் பெருசா சொல்லிக்கணும்டா. எக்ஸாம்பிளுக்கு என்ன எடுத்துக்க, உன்னோட எக்ஸ்பீரியன்ஸை தெரிஞ்சுக்கணும் தான். காலையில பல்லு கூட விளக்காம வந்திருக்க. நீ என்னடானா இப்படி புலம்புற? என்னது இது?
உனக்கு அவ்வளோ ஆர்வமா இருந்தா நீயும் வாடா, லைவ்ல பார்க்கலாம்.
பொறிக்கு பையில
அண்ணா, நீங்களும் வந்துட்டீங்களா? இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
ஏசி எதுக்குடா போடுறாங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
ஐயோ அண்ணா, 24 ஹவர்ஸ் ஏசி போட்டா ஏசி பாழாயிடும் இல்ல, அதனால தான் வைக்கல.
என்ன இவ இவ்ளோ காலையிலேயே அழகா ரெடி ஆயிட்டா? ம், ரொம்ப அழகா இருக்கா.
காஃபி அப்புறமா குடி, வேற மேட்டர் இருக்கு வா சொல்றேன்.
ஏன்? சரி வா போலாம். என்னடா இங்க கூட்டி வந்திருக்க? தங்கச்சி ஏதாவது நினைச்சிருப்போறா?
டேய், கல்யாணத்துக்கு அப்புறம் பிரச்சனை இருக்காதுன்னு சொன்னேன்.
ஆ.
அப்ப நீ தானே சொன்ன. உன்னை நம்பித்தான் இதுக்கு நான் ஓகே சொன்னேன். உனக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். மற்றவங்க மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி தப்பு பண்ணல. கல்யாணம் ஆன ஒவ்வொருத்தருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்னாலே ஃபர்ஸ்ட்டுங்கிறது டவுட்டு தான். ஆனா எனக்கு மட்டும் இதாண்டா ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஏய், என்னடா என்னென்னமோ உளறிட்டு இருக்க? ஏன் இப்படி வருத்தப்படுற? என்னாச்சுன்னு சொல்லு.
என்னன்னு சொல்ல, முதல் தடவையா அந்த பொண்ணை நான் ஆட்டோவில் பார்த்தேன். அது கூட என் ஒய்ஃபோட பிரஸ்ட் மேல வேற ஒரு பையன் பேரை பார்த்தேன்.
பேரை பச்சை குத்திருக்காளா?
அது வேற பேருடா. அதை பார்த்ததுலேருந்தே எனக்கு தூக்கமே வரல.
மச்சி, ஒருவேளை அவங்க அம்மா பேரோ அப்பா பேரோ இருக்கலாம்ல?
ஒருவேளை அது அவ அம்மா பேராவோ இல்ல அப்பா பேராவோ இருந்திருந்தா எனக்கு தெரியாதா? அதுல ஏதோ ஒரு ரகசியம் இருக்குடா. அது என்னன்னு எனக்கு புரியவே இல்லடா.
ம்,
அந்த பேரை எதுக்கு பச்சை குத்திருக்கான்னு தெரியலடா.
உண்மைதான். இப்ப நீ அந்த விஷயத்தை பத்தி அவகிட்ட கேட்க போறியா என்ன?
தப்பா நினைச்சா?
சரி, கேட்காத விடு.
கேட்கலனாலும் தூக்கம் வராதுடா.
என்னடா நீ கேட்டா தப்புங்கிற, இல்லைன்னா தூக்கம் வரலங்கிற. முதல்ல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
நினைக்கிறது இல்லடா, இதுதான் உண்மை. இதெல்லாம் மறந்துட்டு குடும்பம் நடத்துறதுக்கு நான் ஒன்றும் தியாகி இல்லடா. ஆனா அதை பத்தி அவகிட்ட கேட்டு கஷ்டப்படுத்த நான் ஒன்றும் மிருகம் இல்லடா. நானும் மனுஷன் தானடா.
சரி மச்சி விடு. அது என்ன விஷயம் நான் தெரிஞ்சுக்கிறேன்.
நீ எப்படி தெரிஞ்சுக்குவ?
அது ஒன்றும் இல்லடா, உன் கல்யாணத்துல நம்ம பேட்சில் எவனோ ஒருத்த கல்யாணம் பண்ண சீண்டி இருப்பான்ல, அவன் யாருன்னு கண்டுபிடிச்சு உன் ஒய்ஃபை பற்றி தெரிஞ்சுக்கிறேன்.
அந்த மாதிரிலாம் வேண்டாம், நல்லா இருக்காது. அது யாரு என்ன பேருன்னு தெரியாம விஷயம் வெளியில போகக்கூடாது.
சரிடா, இப்போவாவது உன் லைஃப் நல்லா இருக்கும்னு நினச்சேன். இதுக்குள்ளே நீ என்னடானா இப்படி புலம்புற. ஒரு நல்ல முடிவாக எடுத்துக்கடா. சரி, அப்போ நான் கிளம்புறேன். பாய்டா.
பாய். தூக்கம் வரமாட்டேங்குது.
என்ன இவ இப்படி பண்றா? நம்ம ஒரு தடவை சந்தோஷமா இருக்கலாம். என்னாச்சு? எதுக்கு அவாய்ட் பண்ற?
இப்ப முடியாதுங்க.
ஏன் முடியாதுங்கிற?
ஒரு 3 நாள் முடியாதுங்க.
என்னது அது? 3 நாள் கணக்கு?
ஒன்னும் இல்லைங்க, ஜென்ரலா எல்லாருக்கும் வர லேடிஸ் ப்ராப்ளம் தான்.
சரி, நீ தூங்கு.
நீங்களும் படுங்க.
இனிமே என்ன பண்றது? சைலண்டா தூங்க வேண்டியதுதான். இதில் எப்படி இருக்காளா? ஓய், நெட்ல பார்த்தேன், நம்ம ட்ரை பண்ணலாமா?
அதெல்லாம் இப்ப முடியாதுங்க. Just wait for 3 days. சொன்னா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு.
எப்பவும் டிசப்பாயின்மெண்ட் பண்ணுவா. ஏதாவது பண்ணணுமே. ஆ, ஐடியா. ம் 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 ஆ ம் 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 ஆ ஆ ஆ ஆ.
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி.
சரி, நீ தூங்கு.
இந்த மாதிரி ஆளை போய் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே. ஐயோ கடவுளே.
ஹலோ, குட் மார்னிங் அம்மா. என்னென்னமோ நடக்குது. நீ எதை பத்தி கேட்குற? நீ எதை பத்தி கேட்குற? என்ன நடந்ததுன்னு கேட்குற? காலையிலே கால் பண்ணி என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க.
அதெல்லாம் இல்லம்மா, அவ தான் பொய் சொல்றா. சரியா?
அடுத்த வாரம் ரெண்டு பேரும் ஊருக்கு வாங்க.
சரிம்மா, கண்டிப்பா வரோம்.
ம்.
ஒரு நிமிஷம்,
ஆ, என்னங்க, நான் குளிச்சுட்டு சமையல் பண்றேன்.
நானும் போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
ம், சரி. ம். ஏற்கனவே கடுப்பா இருக்கு. ம்.
இப்படி தாப்பாள் போட்டுட்டு கேமராவை எங்க வைக்கிறது? இந்த சைடு வைக்கலாம். அப்பாடா.
ஐயோ, இன்னும் வரலையே. ம்.
இப்ப போ.
இப்ப போகணுமா?
என் ஆசை எப்படியாவது நிறைவேறும். ச்சே, நல்லா மாட்டிக்கிட்டேனே. இந்த நேரத்துல ஃபோன் வருது. நல்லா மாட்டிக்கிட்டேன்.
என்னை பத்தி என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் உங்களுக்கு எப்படி தெரியுறேன்? ஒரு 3 நாள் உங்களால வெயிட் பண்ண முடியாதா? நான் உங்க பொண்டாட்டிங்க. எப்ப கூப்பிட்டாலும் நான் வருவேன்ல. இது உமன்ஸ் நேச்சர். மாசத்துக்கு 3 நாள், அது கூட உங்களுக்கு தெரியாதா? இதே ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்திருந்தா, நீ முடியாதுன்னு சொன்னா, டார்ச்சர் பண்ணா, அப்ப நீ என்ன பண்ணுவ? கல்யாணத்துக்கு பிறகு பக்கத்துல படுத்துடக்கூடாதே. செக்ஸ் மூட்ல இருக்கிற உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு இதெல்லாம் புரியாதே. பலவந்தமா வற்புறுத்தி பண்ணா அது காமம் இல்ல, அது எப்பவும் நிலைக்காது. காமத்துல காதல பாக்குறதுக்கு காலையில நீ என்ன பண்ண சொல்லு? பக்கத்துல உன் ஃப்ரெண்ட் இருந்தப்ப கூட என்ன வேற மாதிரி பார்த்த. நைட் என்னன்னா சரி, நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? ராத்திரி டச் பண்ணணும்னு பார்த்த. இப்ப என்னன்னா பாத்ரூம்ல கேமராவை வச்ச. என்னை பத்தி நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? இப்போ உனக்கு என்ன வேணும்? என் உடம்ப பார்க்கணும், அவ்வளவுதானே? வா வந்து பாரு.
ஏ ஏ, stop stop. I'm sorry, I'm sorry.
ஹாய் உஷா, அந்த ஃபோட்டோல இருக்கிற பொண்ணோட பேரு பிரியா. அந்த பொண்ணும் நானும் 4 வருஷமா லவ் பண்ணோம். ஆனா ஜாதி பிரச்சனையினால நாங்க 2 பேரும் பிரியற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்னை விட்டுட்டு போயிட்டா. அப்பதான் உன்னோட அறிமுகம் எனக்கு கிடைச்சது. என் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணை நிர்வாணமா பார்த்தேன்னா அது ஒன்னதான், ஒன்ன மட்டும்தான். ஆனா அன்னைக்கு உன் பிரஸ்ட் மேல வேற யார் பேரோ இருந்தது. வேற பையன் பேரு உன் ஹார்ட் மேல இருக்கிறத பார்த்து அவன் கண்டிப்பா உன் பாய் ஃப்ரெண்டா தான் இருப்பான்னு எனக்கு தோணுச்சு. அப்பதான் புரிஞ்சுது உனக்கும் என்ன மாதிரி ஒரு பெயின் லவ் ஸ்டோரி இருக்குன்னு. அந்த பச்சை குத்துன பேரு யாரு, அவர் எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரோட உன்னை சேர்த்து வைக்கணும்னு இன்னைக்கு உன்னை நான் கஷ்டப்படுத்தினேன். இப்படியெல்லாம் பண்ணி உன்னை ஹர்ட் பண்ணணும்னோ டார்ச்சர் பண்ணணும்னோ என்னோட எண்ணமே இல்லை. இப்பயாவது நீ அவர் கூட போய் சந்தோஷமா இரு.
இவன் அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டானா? இப்ப எங்க இருக்கான்? ம்.
படிச்சிருப்பா போல இருக்கு. ஐயோ, அவ வரா.
விஷால், கொஞ்சம் பெட்ரூம்க்கு வாங்க, பேசணும்.
ஆ சரி வா,
வாங்க.
என்னன்னு சொல்லு.
ம்.
ஹேய், என்னது இது?
இங்க என்ன எழுதிருக்கு?
ஹேய் ஹேய், மூடு மூடு.
கண்ணை திறந்து பாருங்க. என்ன தெரியுது?
ரிஷின்னு ஏதோ பேரு இருக்கு.
ரிஷியா? ரிஷின்னு எங்க இருக்கு? ஒழுங்கா படிங்க.
ஆ அதான் இருக்கு.
உங்களுக்கு புரியல, வாங்க இப்படி வந்து பாருங்க. பாருங்க, என்ன இருக்கு? என்னன்னு எழுதிருக்கு?
உஷான்னு இருக்கு.
உஷா யாரு பேரு?
உன் பேரு தான்.
ஓகே, இப்போ டவுட் கிளியர் ஆயிடுச்சா?
ம். ஆ, நீ சொன்னது கரெக்டு தான்.
பின்ன நான் சொன்னது கரெக்ட் தானே? ஆக்சுவலி டாட்டோனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I know designing two. அதனால தான் வெளியே தெரிஞ்சா திட்டுவாங்கன்னு இங்க போட்டுக்கிட்டேன். முன்னாடிலேருந்து பார்த்தா அது யார் பேர் மாதிரியோ தெரியுதுன்னு, அதுவும் ஆம்பளை பேர் மாதிரி இருக்குன்னு நீங்க சொல்ற வரைக்கும் எனக்கு தெரியாது. ஏன்னா இவ்ளோ நெருக்கமா என்னை யாரும் பார்க்கல. அதனால முதல்ல நீங்க தான் பாத்தீங்க.
நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல.
Okay, wait.
So
so
நமக்கு இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு. உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
oh really? நானும் தான் சொல்லணும்.
சரி சொல்லு.
முதல்ல நீங்க சொல்லுங்க.
ம் ம் ம். இரு, பார்த்துட்டு வரேன்.
He may be lost the way. இப்பவும் பாருங்க, காலிங் பெல் அடிச்ச உடனே அவர் எழுந்திருச்சு போனாரு. சோ புரியுதில்ல? இதெல்லாம் பார்க்கும்போதே தான் பொண்டாட்டிக்காக செய்யற சின்ன சின்ன வேலையில கூட சொல்ல முடியாத சந்தோஷம் இருக்கு. ராத்திரி 2 மணிக்கு முத்தம் கேட்டா கூட உடனே கொடுத்துடணும். பிரஷ் பண்ணலனாலும் பரவாயில்ல. பிராண்டட் சாரி கிஃப்ட் கொடுக்கறது முக்கியம் இல்ல, அது எப்படி இருந்தாலும் சரி நாம காம்ப்ளிமெண்ட் கொடுக்கணும். கார்ல பாட்டு கேட்டுக்கிட்டே தூங்குனா உடனே பிளேயரை ஆஃப் பண்ணணும். அவங்க என்ன சொன்னாலும் சரி இரிட்டேட் ஆகக்கூடாது, கோவத்தை காட்டவே கூடாது, காதல்னா சொல்லக்கூடாது, தெரியப்படுத்தணும். ராத்திரி தூங்க விடக்கூடாது, காலையில எழுப்பக்கூடாது. எனக்கு ஒவ்வொரு நாளும் புரியுற மாதிரி நடந்துக்கணும். அதுல ஜெயிக்க முடியாம எல்லா ஹஸ்பண்டும் ஒரு மனுஷனா அவங்க தோத்து போறாங்க.
வேற என்ன டார்லிங்?
நீங்க தான் சொல்லணும்.
அது காஃபி.
ஏய், அது எந்து?
பரவாயில்ல. ம்.
ஹாய். மனைவிங்கிறது ஒரு உறவு. எல்லாருக்கும் அம்மான்னா ரொம்பவே பிடிக்கும். ஆனா எப்பவும் நம்ம கூட இருக்க மாட்டாங்கல்ல. அதனால தான் அந்த குறைய தீக்கிறதுக்கு கடவுள் நமக்கு மனைவியை கொடுத்தாரு. என்னோட பார்வையில மனைவிங்கிறவ கண்ணு மீய பாதுகாக்கிற அம்மாவுக்கு சமம். அவங்களுக்காக என்ன வேணும்னாலும் செய்யலாம், எவ்வளவு தூரம் வேணாலும் போகலாம். கோவத்துல ஒரு நாள் பேசாம இருந்தா கூட காலையில ஏஞ்ச உடனே அவளுக்கு தெரியாம கட்டி பிடிச்சு படுத்துக்கணும். புது துணியெல்லாம் கொடுக்கறது முக்கியம் இல்ல. அவ எந்த ட்ரெஸ் போட்டாலும் அதுக்கு காம்ப்ளிமெண்ட் கொடுக்கணும். என் உதவி இல்லாம அவ சாரி கூட கட்டிக்க கூடாது. நான் கட்டி பிடிச்சு படுக்கிற தலகாணியா இருந்தாலும் சரி, அவ ஜலசி ஃபீல் ஆகணும். என்னை திட்டினாலும் சரி, அவ தான் அழணும். கோச்சிக்க கூடாது. என்னை திட்டுனாலும் சரி, மறந்துட்டு உடனே பேசணும். அப்படி இருக்கணும் அவங்க பாசம். பொண்டாட்டிக்கிட்ட தோத்து போறதுல தான் புருஷன் தான் பாசத்துல ஜெயிக்கிறான்னு அர்த்தம். பாய்.